Thulam ராசிக்காரவங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் எதுக்காக இவ்வளவு கஷ்டம்? குறிப்பாக பணத்தில் அதிகமாக நெருக்கடியை சந்திக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இதை அது முழுக்க முழுக்க Thulam ராசிக்காரங்க. இதுக்கு காரணம் உங்களுடைய குணங்கள் மட்டும்தான். எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிற பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் Thulam ராசிக்காரவங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்குது. தங்களோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே Thulam ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி கூட பார்க்க ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரவங்க ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் Thulam ராசிக்காரவங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு ஓடக்கூடியவங்க நீங்கள். வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது முழுவதுமே வந்து மாறப்போகுது. Thulam ராசிக்காரவங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும்.
Thulam ராசிக்காரவங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தடுக்கிறதுக்கு, உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரவங்க. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. Thulam ராசிக்காரவங்க பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க. நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஏற்பட்ட நன்மைகள் வரப்போகுது. எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து மீன ராசியில் சனியோட வக்கர பயிற்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போகுது. ஏன்னா வந்து மார்ச் மாதத்தில் இருந்து பார்த்திங்கன்னா வந்து சனி பயிற்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஐயையோ, சனி க சனியை கண்டாவே பார்த்திங்கன்னா படையே நடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சனி வந்து என்ன பண்ணுவாருன்னே தெரியாது. நிறைய நபர்கள் வந்து சனி பகவானை நினச்சி ரொம்பவே பயந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா சனி கொடுக்க நினைச்சார், அது யாருனாலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல அற்புதமான மாற்றங்களை நிகழ்த்தக்கூடியவர் தான் சனி பகவான். இத்தனை நாட்களாக உங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கை முறை அப்படிங்கிறது மைனஸாக இருந்திருக்கும். இனி இந்த சனியினுடைய வக்கர பயிற்சி மூலமாக உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பயிற்சியோடு முழு பலன்கள் வந்து இத்தனை நாட்களாக வந்து கிடைக்காம இருந்தது. இனி வரக்கூடிய நாட்களில் இன்னொரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு குரு பயிற்சியோட முழு பலங்கள் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போகுது. இந்த சனியினுடைய வக்கர பயிற்சி மூலமாக தொழில் வளம், குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. படிப்பு விஷயமா இருக்கட்டும், இல்லை வந்து பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே நடக்க போகுது. இனி வரக்கூடிய ஐந்து ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அதை எல்லாமே பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ வந்து போயிட்டு இருந்திருப்பீங்க. இல்லைன்னா நம்ம வாழ்க்கை இதே மாதிரி இருக்குது, நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமுமே வர மாட்டேங்குதா அப்படின்னு நிறைய நபர் இப்போ நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த சனியினுடைய வக்கர பயிற்சி மூலமாக உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரிங்க, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ பேங்க்கு ஜாப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்னே ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி, இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி வரக்கூடிய இனி அவங்களுடைய தொல்லைகள்ங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலையும் செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்து சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது.
இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் எல்லாமே விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவினர்கிட்ட இருந்த சண்டை சச்சரவு எல்லாமே விலகப் போகுது. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். அது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரவங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலும் குழப்பத்திலேயுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா அது குறிப்பாக வந்து பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது நடந்திருக்கும். ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா வயதும் பார்த்திங்கன்னா முப்பதை தாண்டி இருக்கும். நிறைய துலாம் ராசி ஆண்கள் வந்து திருமண நிலை வந்து அடையாமல் இன்றைக்கி வரைக்குமே கஷ்டப்பட்டு இருக்கீங்க. சரி, எப்படியாவது அடித்து பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஏதாவது சொல்லி கொடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய குழப்பத்தை சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அமைய அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரன் தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னுட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக Thulam ராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோவிலுக்கு போய் போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த சனியினுடைய வக்கர பயிற்சி மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியறதுக்குள்ளே உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் இந்த Thulam ராசிக்காரவங்க தான் காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்த நபர்களாக இருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் வைக்கக்கூடிய செஞ்சு வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையினால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்திழுப்பீங்க. சிலருக்கு படிக்கிறதுக்காக வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது. Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரெட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்களில் முடிவுக்கு வரப்போகுது. ஏன்னா நீங்கள் போய் ஒரு Thulam ராசிக்காரனை பார்த்து கேட்டிங்கன்னா, அதாவது எனக்கு மூணு லட்சம் கடன் இருக்குது, அஞ்சு லட்சம் கடன் இருக்குது, பத்து லட்சம் கடன் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நூறு நபர்கள் நாம் போய் கேட்கும்போது அதில் தொண்ணூத்தஞ்சு நபர்கள் வந்து கடன் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஐந்து நபர் மட்டும்தான் கடனில் இருந்து இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடந்த காலம் அப்படிங்கிறது பெரிதாக பொருளாதார முன்னேற்றங்கிறது இல்லை. இனி வரக்கூடிய ஐந்து மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இடம்பெற போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரவங்களும் நண்பர்களுமே பார்த்திங்கன்னா உங்கள் மீது வந்து அக்கறை, அதாவது அதிகமான அளவு பொறாமைப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி உங்கள் மீது அதிகமான வன்மத்தை செலுத்த போகிறாங்க. என்னடா இது, நம்ம கூடயே இருந்தவன் இவ்வளவு இவ்வளோ டெவலப் ஆயிட்டானே அப்படின்னு சொல்லி உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க. குறிப்பாக உங்கள் குடும்ப உறவுகள் உறவுகள் மீது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது வரக்கூடிய நாட்களில் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக குடும்ப உறவுகளில் இருந்து ஏதாவது ஒரு உறவை விட்டு நீங்கள் விலகக்கூடிய காலம் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு வரப்போகுது. அது வேலையின் காரணமாக கூட இருக்கலாங்க.